ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலம் வந்தாலும் சரி பனிக்காலம் வந்தாலும் சரி கிச்சன்லேயும் சரி ஹால்லேயும் சரி கொசு பூச்சி அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது வராமல் இரு தடுக்கிறது எப்படிங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கூட பாத்திரமாக இருந்தாலும் கை வலிக்காமல் எப்படி ஈஸியாக விளக்கலாங்கிறது இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறதுனால சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்க்ரப்பர்லேயோ தேங்காய் நார்லேயோ பாத்திரம் விளக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கைக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கனால சரியாகவே நமக்கு பாத்திரம் விளக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அதுக்கெல்லாம் சீக்கிரமாகவே தேஞ்சு போயிடும். அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேரி கவர் எடுத்துக்கலாங்க. அந்த கேரி கவரை கொண்டு நம்ம பாத்திரம் விளக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கைக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஸ்க்ரப்பரை போட்டு விளக்கும் போது பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கனால கைக்கு வந்து சரியாக பத்தாது, பாத்திரம் விளக்கவும் வந்து நமக்கு பத்தாது இல்லையா? நம்ம இந்த கவரை கொண்டு பாத்திரம் விளக்கும் போது பார்த்திங்கன்னா கை நிறைஞ்சு இருக்கனால நமக்கு வந்து பாத்திரம் விளக்கவும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கவர் சாஃப்டாக இருக்கனால நமக்கு வந்து கையில் கொஞ்சம் கூட குத்தவே குத்தாதுங்க. ரொம்ப நேரம் எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் அழகாக நின்றுக்கிட்டு சூப்பராக விளக்கி எடுத்துடலாம். இப்போ நான் பாத்திரம் விளக்குறேன் பாருங்கள். விளக்கும் போது நல்லா நுரையெல்லாம் அதிகமாக வருது இந்த கவரில். இனிமேல் வீட்டில் கவர் இந்த மாதிரி அதிகமாக இருந்தால் தூக்கி போடாமல் நம்ம வந்து பாத்திரம் விளக்கத்துக்கு ஈஸியாக வச்சுருக்கலாம். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு இந்த கவரை வந்து லைட்டாக அலசிட்டு நம்ம பைப்பில் தொங்க விட்டாலே போதுங்க. இது வந்து சீக்கிரமாகவே உலர்ந்து போயிடும். ரப்பர் பாத்திரம் விளக்கிட்டு தேங்காய் நார்லாம் பாத்திரம் விளக்கிட்டு அது வந்து அந்த கழுவி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது சரியாகவே காயாது, ஈரமாகவே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கவரில் நம்ம பாத்திரம் விளக்கும் போது பார்த்திங்கன்னா இது வந்து ஈரம் இல்லாமல் சீக்கிரம் காஞ்சிரும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குக்கர் மூடியில் பார்த்திங்கன்னா விசில் சரியாகவே வராது இல்லையா? பருப்பாக இருந்தாலும் சரி ரைஸாக இருந்தாலும் சரி அது போய் இந்த ஹோலில் போய் அடைச்சிக்கிறனால நமக்கு வந்து விசில் சரியாக வராது. ஸோ அதை நம்ம என்ன செய்வோம் பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்து வேலை பார்ப்போம். நம்ம இது வீட்டிலே எப்படி சரி பண்ணலாங்கிறத டிப்ஸில் பார்க்கலாங்க. இந்த மூடியோட வெயிட்டை நம்ம கலட்டிடலாம். கலட்டிட்டு இந்த பக்கத்து ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஹோலில் பார்த்தீங்கன்னா பருப்பு ரைஸு எல்லாமே அடைஞ்சிருக்கும். ஸோ அடைஞ்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக விசில் வரவே வராதுங்க. ஸோ அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து லைட்டாக வந்து நம்ம ஊக்க வச்சு குத்தி விடலாங்க. இந்த மாதிரி குத்தி விடும்போது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அடப்புகள் எல்லாமே த க நல்லா வந்துருங்க. நமக்கு விசிலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். இதுக்காக நம்ம வந்து கடையில் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஊக்கு இருந்தாலே போதும், நம்ம வந்து இந்த குக்கர் மூடிகளை சரி பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குக்கரோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் ஆயிடும். இதை நம்ம சும்மா சும்மா வந்து டைட் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ இது எப்படி ஒரே முறையில் டைட்டாக ஆக்கலாங்கிறது அந்த டிப்ஸில் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஹேண்டிலை வந்து நான் தனியாக கழட்டி எடுத்துறேன். கழட்டிட்டு இந்த ஸ்க்ரூவை வந்து கழட்டிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாத்திரையோட கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவரை வந்து கொஞ்சமாக எடுத்து இதை வந்து நல்லா ஸ்டிப்பாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு லைட்டாக இதில் ஒரு ஹோல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவில் வந்து இந்த கவரை நல்லா மாட்டி விட்டு நம்ம வந்து ஹேண்டலை வச்சுக்கலாங்க. ஹேண்டலை வச்சுட்டு இந்த ஸ்க்ரூவை வந்து மாட்டிட்டு நம்ம வந்து டைட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லைஃபுக்கு ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா க்ரிஃபாக நின்றுக்கும். நம்ம நார்மலாக டைட் பண்ணுறத விட இந்த மாதிரி கவர் வச்சு நம்ம டைட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிறனால நமக்கு வந்து ஹேண்டில் கொஞ்சம் கூட லூஸ் ஆகவே ஆகாது. நம்ம அதிகப்படியாக குக்கரில் ஏதாச்சும் சாப்பாடு வச்சுருப்போம் இல்லையா, ஸோ தாராளமாக இந்த ஹேண்டிலை கொண்டு நம்ம தூக்கலாங்க. இது வந்து ஹேண்டில் கலண்டு வந்துருங்கிற பயமே இல்லை. சேஃப்டியாகவும் இருக்கும். நமக்கு பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டில் ரொம்ப க்ரிஃபாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு ரெண்டாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தில் இந்த இதழ்கள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி நூல் எடுத்துக்கலாங்க. இந்த ஊசி நூலில் இந்த வெங்காய இதழ்களை நம்ம வந்து இந்த மாதிரி கோத்துக்கலாம். இதில் வெங்காய இதழ்களை அத்தனையும் கோத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டு இதை வந்து ஒரு மாலையாட்டம் செஞ்சு வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் கொசு பூச்சி வரும் இல்லையா, இந்த மழை காலத்தில் குட்டி குட்டியான பூச்சி கொசு எல்லாமே வரும். ஸோ அதை வர்றதை தடுக்கத்தாங்க இந்த வெங்காய மாலை. இந்த மாலையை வந்து நம்ம வந்து கிச்சனில் ஸ்டவ் பக்கத்தில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய வாடைக்கு கொசு பூச்சி கரப்பான் எதுவுமே வராதுங்க. இந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வரவே வராது இந்த வெங்காயத்தோட வாசத்துக்கு. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வண்டு பூச்சி வர ஆரம்பிச்சிரும் இல்லையா. ஸோ இந்த வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அந்த அரிசியில் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாயை வந்து இந்த அரிசியில் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வரமிளகாய் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த காட்டத்துக்கு அரிசியில் வண்டு பூச்சி வரவே வராதுங்க. இந்த மிளகாயை வந்து நம்ம சுற்றி இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த அரிசியை வந்து மேலே மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வரவே வராது. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக அரைச்சி வச்சுருப்போம். இந்த மாதிரி மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இதில் வந்து சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். ஸோ அந்த வண்டு வராமல் இருக்க என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவில் கொட்டாங்குச்சியை வந்து கொஞ்சமாக நான் உடச்சி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கொட்டாங்குச்சி போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாவில் கொஞ்சம் ஈரம் இருந்தால் இந்த கொட்டாங்குச்சி வந்து அப்படியே உறிஞ்சிரும். இதனால பார்த்திங்கன்னா இந்த கோதுமைக்கு கொஞ்சம் கூட பூச்சி வரவே வராது. ஸோ மாவு ஈரத்தன்மை இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும் இல்லையா. நம்ம இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை போட்டு வச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் இதில் உறிஞ்சேறனால கொஞ்சம் கூட பூச்சி கீச்சி வரவே வராது. நம்ம மாவு எப்போல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் மாவு போடுறோமோ அப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பழைய சீப்பை எடுத்திருக்கேங்க. இந்த சீப்பை வந்து நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா சோப்பு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறது டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக டால்கம் பவுட்ரு எடுத்திருக்கேன்.
எடுத்துகிட்டு இந்த டால்கம் பவுடரை என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீப்பில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நான் அதிகமாக போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா பழசாக இல்லாமல் நல்லா ஸ்டிப்பாக இருக்கக்கூடிய ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு க்ளீன் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ரெஷ்ஷில் நம்ம இந்த சீப்பை க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துருங்க. இதுக்கு சோப்போ தண்ணியோ எதுவுமே தேவையில்லை. ஒரு ப்ரெஷ்ஷும் டால்கம் பவுட்ரும் மட்டுமே போதுங்க. நம்ம இந்த சீப்பை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே பாருங்கள், சீப்பு மொதல் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த அழுக்கான சீப்பை இந்த பவுட்ருலையும் நான் வந்து இந்த ப்ரெஷ்ஷுலையும் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் இருந்த சீப்பில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. இனிமேல் நம்ம வந்து சீப்பை அழுக்காக போச்சுன்னா கவலையே பட வேணாங்க. தண்ணி கொண்டு கழுவணுங்கிற கவலையே வேணாம். கொஞ்சமாக பவுட்ரும் ஒரு ப்ரெஷ்ஷும் இருந்தாலே போதுங்க, சீப்பை வந்து பளிச்சுன்னு சூப்பராக கழுவிடலாம். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் குக்கரில் ஏதாச்சும் சமைச்சிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? அந்த குக்கர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹீட்டாக இருக்கும். ஸோ இந்த ஹீட்டான குக்கரில் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பிஸ்கட்டோ ரஸ்கோ வரிக்கோ இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் அது வந்து நமத்து போயிடும். ஸோ நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது டேஸ்ட் இல்லாமல் நல்லாவே இருக்காது. அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ தூக்கி போடாமல் இதை என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த குக்கரோட மூடியில் வந்து இந்த ரஸ்க்கு பிஸ்கட்டு இதெல்லாம் நம்ம மேலே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த குக்கர் மூடி ஹீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஹீட்டான மூடியில் இது வைக்கும் போது பார்த்திங்கன்னா இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடவும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரஸ்கை ரெண்டு பக்கட்டும் திருப்பி போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா புதுசு மாதிரி சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இஞ்சி சுரண்டுறதா இருந்தால் என்ன செய்வோம், நைஃப் எடுத்துக்கோ, இல்லாட்டி ஒரு ஸ்பூனை கொண்டு சுரண்டுவோம் இல்லையா? அப்படி சுரண்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நேரமும் அதிகமாக எடுக்கும். நமக்கு இஞ்சி சுரண்டவே கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. அது வந்து எப்படி ஈஸியாக இஞ்சியில் இருக்க தூள்களை எடுக்கலாங்கிறது டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டீல் சல்லடை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து எடுத்துகிட்டு இந்த இஞ்சியில் வந்து இந்த இது மேலே தேய்ச்சாலே போதுங்க, இதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே வந்துடும். இந்த ஸ்டீல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்க்ரப்பர் மட்டும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஸ்க்ரப்பர் மட்டும் இருக்கக்கூடியதில் இந்த இஞ்சி சுரண்டும் போது பார்த்திங்கன்னா இஞ்சி தோல்கள்லாம் அழகாக வந்துடும். இது நம்ம செய்கிறத விட குழந்தைங்க கையில் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அழகாக விளையாண்டுக்கிட்டே சூப்பராக செஞ்சுருவாங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார், அது பெரிய ஜார் பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அது என்ன செய்வோம், மூடி போட்டு அப்படியே வச்சுருவோம் இல்லையா? அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மூ ஜார்லேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ அது வராமல் இருக்க என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட வாடை வரவே வராது. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.